குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த மனம் என்பது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 90% கவலையிலேயே தான் இருக்கும். உங்களை நிம்மதியாக இருக்கவே கூடாது. கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருப்பீங்க, ஏதாவது ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமா இருப்பீங்க. அந்த சந்தோஷத்திலேயே இந்த மனம் உங்களை கொண்டு போய் எங்கேயாவது கோர்த்து விட்டு, இப்போ சந்தோஷமா இருக்க, ரொம்ப நேரம் சந்தோஷமா இருக்காத, ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கியோ அந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லி இப்போ ஏகப்பட்ட வார்த்தைகளை வேற சொல்லி வச்சுட்டாங்களா. அப்போ என்ன பண்ணீங்க, நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தையும் கெடுத்து வச்சுட்டாங்க இந்த மனிதர்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்போ ஏன் மனிதர்கள் ஏன் கவலையிலேயே இருக்காங்க? முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எதையாவது எதையாவது எவனாவது சொல்லி விட்டு போயிடுவான், அதை அப்படியே நம்பிக்கிட்டே இருக்காதீங்க. அதுவே உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களா உங்களோட ஆள் மனசுல ஏற்படுத்தி விட்டுருது. இந்த ஆள் மனசுல போய் எது போய் டச் பண்ணிருச்சுனாலும் அதை உங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு வெளியில தெரிய மாட்டேங்குது. அப்ப என்னன்னா, இந்த 6 மணி ஆனோடனே லைட்டு போட்டோன்னே அப்படி கும்பிடுறது, அப்படி கும்பிடணும்லாம் அவசியமே கிடையாது. உங்களை அறியாமே அந்த கை போகும். அப்படி கார் எடுக்கும்போது ரிவர்ஸ் கீரை போடக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில நீங்க அந்த ரிவர்ஸ் கீரை போட்டு அப்படி பின்னாடி எடுக்கிறீங்கனாவே வாழ்க்கையில பின்னாடி போயிருவீங்களாம். இதெல்லாம் யாரு கிரியேட் பண்ணி வச்சுட்டு போனது? நீங்க கொஞ்சமாவது எல்லாம் திங்க் பண்ணி பார்த்தீங்களா? ரொம்ப முட்டாள்தனமா இருக்கும் சில மாற்றங்கள். எவனாவது எதையாவது சொல்லி விட்டு போயிடுறான், அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னே தெரியாம. அதனாலதான் அந்த சுய புத்தி அப்படின்றது வேலை செய்யும் போது தான் இதுக்குண்டான விஷயங்களே புரிய வரும். அதே போலதான் ஒரு வார்த்தை ரொம்ப மோசமா அதில் சொல்லி வச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காத, ஏன்னா அதுக்கு ஈக்குவலா நீ கஷ்டப்படுவ. உங்களுக்கு அங்கேயே போட்டாங்க. நீங்க சந்தோஷமா இருக்கும் போதே அங்கே கேட்டை போட்டு பேரிகார்டை போட்டு இதுக்கப்புறம் நீ அதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த உலக மனிதர்கள் உங்களை கெடுப்பதற்கு உண்டான அனைத்து வேலைகளையும் பண்ணிவிட்டார்கள். அப்போ எல்லாரையும் புத்திசாலியா நீங்க எடுத்துக்காதீங்க. புத்திசாலித்தனமா சில பேர் தெரிவாங்க, ஆனா அவர்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பதில்லை. புத்திசாலித்தனம் நிம்மதியை கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நிம்மதியை எது கொடுக்கும் அப்படின்னா அமைதியாக இருப்பது மட்டும்தான் நிம்மதியை கொடுக்குமே தவிர உங்க புத்திசாலித்தனம் தேடி தேடி ஓட வைக்கும், கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் அந்த அர்ஜை கிளப்பி விடுமே தவிர நிம்மதியை தரவே தராது. அப்ப ஏன் ஒரு மனுஷன் எப்ப பார்த்தாலும் கவலையிலே இருக்கிறான்? இதை நீங்க நல்லா யோசிச்சீங்கன்னா தெரியும். உங்களோட மைண்டை அப்படி நீங்க ஃபுல்லா பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. போட்டு ஆரம்பத்துல இருந்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா போதும், அடுத்த நேரம் ஃபுல்லா வந்து வருத்தத்தையே நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்டு கம்ப்ளீட்டா ஆரம்ப கட்டத்துல இருந்து நீங்க சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பாசிட்டிவான விஷயங்களையே நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட மைண்டு பாசிட்டிவா மாறி ஏன் வந்து உங்களை ஒவ்வொருத்தரும் பாசிட்டிவா இரு, பாசிட்டிவா பேசு, பாசிட்டிவா என்னன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இது அரைச்ச மாவு தான் இந்த வார்த்தை, பாசிட்டிவா இரு, பாசிட்டிவா இரு, பாசிட்டிவா இரு. ஆனா எத்தனை பேர் நீங்க பாசிட்டிவா இருந்தீங்க நினைச்சு பாருங்க, வாய்ப்பே கிடையாது. ஆனா நீங்க பாசிட்டிவா நினைச்சு பாசிட்டிவா பேசி பாசிட்டிவாவே இருக்க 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 என்ன ஆகும்னா நீங்க பாசிட்டிவான ஒரு மெட்டீரியலாவே மாறிடுவீங்க. அப்போ என்ன ஆகுன்றதுலதான் மிகப்பெரிய சூட்சமே அந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு.
கவலைகளில் இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போது நீங்கள் வந்து நீங்கள் ஆசை ஆசையாக ஒரு வீடு ஒன்று கட்டுறீங்க. ஆசை ஆசையாக வீடு ஒன்று கட்டி முடிச்சிட்டீங்க. சரி, ஓகே. வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் லோன் கொஞ்சம் பாக்கி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அந்த லோன் பாக்கி இருக்கும்போது நிச்சயமாக இந்த லோனை நான் அடைச்சிருவேன், இந்த லோன் அடைக்கிறதுக்கு உண்டான எல்லா சோர்சஸும் எனக்கு கிடைக்கும், எல்லா ரிசோர்ஸஸும் கிடைக்கும், எனக்கு புத்திசாலித்தனம் இருக்குது, என்னை சுற்றி இருக்கக்கூடிய இறை சக்தி எனக்கு சப்போர்ட் பண்ணல, என்னை சுற்றி இருக்கக்கூடிய எனர்ஜி எனக்கு சப்போர்ட் பண்ணுன்ற உங்கள் மைண்டை நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாசிட்டிவாக மாற்றிட்டு வந்தீங்கன்னாவே நிச்சயமாக தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்றாங்க. அப்போ நிச்சயமாக இந்த மைண்டு பாசிட்டிவாக இருக்கும்போது பல பாசிட்டிவான விஷயத்த கொண்டு வந்து உங்களுக்குள்ளே விட்டுரும். ஆனால் இந்த வீடு இப்போ நம்ம கட்டிட்டோமே, லோன் எப்படி கட்டுறது? ஒருவேளை நம்ம வந்து லோன் கட்டுறதுக்குள்ளே செத்துட்டோம்னா நம்ம குழந்தை குட்டிங்களாம் என்ன பண்ணும்? நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க? சரி, நமக்கு இப்போ வேலை இருக்குது, வேலை போயிடுச்சுன்னா அந்த லோனை நான் எப்படி கட்டுறது? நீங்கள் வந்து நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸில் திங்க் பண்ணலாம், தவறு கிடையாது. அது ஒரு 10% இருந்தால் பரவாயில்ல. நெகட்டிவான பர்சன்டேஜை தான் அதிகமாக உங்கள் மனம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவே உங்களோட மிகப்பெரிய நெகட்டிவான வாழ்க்கையாக போயிடும். எப்பயுமே நெகட்டிவிட்டி பற்றி மட்டுமே திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு பாசிட்டிவிட்டி உங்களிருந்து வெளியில் வரும்? நீங்கள் நினச்சி பாருங்க. பாசிட்டிவிட்டி உங்களிருந்து வெளியில் வரணும்னா பாசிட்டிவான வார்த்தைகளை தான் பேசணும், பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும், பாசிட்டிவிட்டிலே இருக்கணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், பழக முடியாது, அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. நீங்கள் என்ன நினச்சிங்கனாலும் அந்த பாசிட்டிவிட்டின்றது அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகள் உங்களை வந்து பாசிட்டிவிட்டியில் போகவே விடாது. ஏன்னா பாசிட்டிவிட்டின்றது தெய்வத்தோட பாதை, தெய்வத்தோட வழி. அது நீங்கள் அப்படி போய் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி உந்துதல் பண்ணி பாசிட்டிவாக தான் இருக்கணும் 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 இருக்கணும்னு ஒரு 48 நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மண்டலத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பழகிட்டீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். அந்த ஹேபிட்டாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்களே நினச்சாலும் அதை மாற்ற முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நெகட்டிவாகவே எப்பயுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காது. நெகட்டிவிட்டியை பற்றி திங்க் பண்ணுறது நல்லது தான். ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு திங்க் பண்ணுறது நல்லது தான். ஆனால் அதையே தான் இன்னைக்கு எல்லாரும் திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக நீங்கள் இருந்து பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி இருந்து பாருங்க, அந்த நாள் எப்படி காற்றுல பறப்பீங்க, அப்படியே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். தொட்டதுக்கெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க, காரணமே இல்லாமல் சந்தோஷமா ஆயிடுவீங்க. அந்த மாதிரி பாசிட்டிவாக இல்லாதனால தான் இன்னைக்கு தொட்டதுக்கெல்லாம் நெகட்டிவிட்டி, தொட்டதுக்கெல்லாம் கஷ்டம். இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, அப்படி நடந்தால் நல்லா நான் என்ன பண்ணுறது, ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கேன், டக்குன்னு ஒரு லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டா நான் என்ன பண்ணுறது, என் குழந்தை குட்டிகளை யார் காப்பாற்றுறது, நான் இப்போ படம் எடுக்கணும், படம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ணாருன்னா என்ன பண்ணுற, ப்ரொடியூசர் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லியிருந்தாலும் கூட ஒருவேளை அவர் மைண்டு மாறி படம் எடுக்காமல் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? இப்படியே உங்கள் மைண்டை நீங்கள் பழக்கி வச்சுட்டீங்க. அப்போ இது உங்கள் தவறல்ல, உங்களுடைய மைண்டு அப்படி அந்த மாதிரி வந்து லேர்ன் பண்ணி அந்த பழக்கத்துக்கு மாறிடுச்சு.
அப்போ அந்த பழக்கத்துலேருந்து மறுபடியும் மாற்றி அதுக்கு மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து கிளாஸ் எடுத்து, ஏன் இப்படி பண்ணாத, நீ இப்படி தான் பண்ணணும்னு நீங்கள் கிளாஸ் எடுக்கிற வரைக்கும் உங்களோட வாழ்க்கை இன்னும் அதால் பாதாளத்துக்குள்ளே தான் போகுமே தவிர பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் மனம் நீங்கள் எப்பயுமே கஷ்டமாக இருக்கிறதுக்கு காரணமே உங்களுடைய ஓன் மனம்தான். நீங்கள் எப்பயுமே கஷ்டமாக ஃபீல் பண்ணுறதுக்கு காரணமும் அதுதான். உங்களோட எண்ணத்தை மாற்றி பாருங்கள், உங்களோட மொத்த வாழ்க்கையும் மாறிடும். இது நீங்கள் மிகப்பெரிய ப்ராக்டிஸ் பண்ணணும், டக்குன்னுலாம் வந்துடாது. ஸோ பாசிட்டிவாகவே இருங்க. இது அரைச்சமாகவே இருந்தாலும் கூட இதில் மிகப்பெரிய சூட்சமும் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவாக பாருங்க, பாசிட்டிவாக பேசுங்க. அப்படி ஒரு வாய்ப்பு நடக்கிறவே இல்லை, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா கூட ஃபுல் நெகட்டிவிட்டி தான் அந்த இடத்துல இருக்குது, உயிர் போக போகிறது கன்ஃபார்மாக இருக்குன்னா கூட பாசிட்டிவாக இருக்க நீங்கள் கற்றுக்குங்க. அதுதான் நீங்கள் கற்றுக்க வேண்டிய சூட்சமும், அதுதான் நீங்கள் கற்றுக்க வேண்டிய வித்தை. அப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல இறைவன் அப்படின்னு கூடிய அந்த இறை சக்தி ஏதோ ஒரு பொருள் மூலியமாகவோ ஏதோ ஒரு உயிர் மூலியமாகவோ தோன்றி மிராக்கிள் அந்த இடத்துல நடத்தும். அந்த மிராக்கிள நடத்தக்கூடியது எதுனா உங்களோட நம்பிக்கை தான், உங்களோட பாசிட்டிவிட்டி தான். அந்த மிராக்கிளெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் பாசிட்டிவிட்டிக்கு போகணும். சும்மா உட்காந்த இடத்துலயே அப்படியே நெகட்டிவிட்டிலேயே இருந்துக்கிட்டு எனக்கு இது நடக்கல அது நடக்கலன்னீங்கன்னா இன்னைக்கு இல்லை, இன்னும் 100 ஜென்மம் எடுத்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.